புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்க்க 2073 பேர் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் வாக்காளர் பட்டியலில் புதியதாக பெயர் சேர்க்க 2073 பேர் விண்ணப்பித்துள்ளனர். பெயர் நீக்கம் செய்ய 5465 பேரும், முகவரி மாறுதலுக்கு 8067 பேரும் விண்ணப்பித்துள்ளனர். பெயர் சேர்க்கைக்கு இணையம் மூலமாக 1904 பேர் விண்ணப்பித்துள்ளனர். இதன் மூலமாக இடமாறுதல் விண்ணப்பங்களும் அதிகமாக பெறப்பட்டுள்ளன என மாநில தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொள்வதற்காக நவம்பர் 23, 24 தேதியில் மீண்டும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் உள்ள குப்பை தொட்டியில் காலி மதுபாட்டில் கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கடற்கரை அருகே பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயம் உள்ளது. புதுச்சேரியின் அடையாளமாக உள்ள இக்கோவிலுக்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் தினசரி திரளான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இக்கோவில் வளாகத்தினுள் உள்ள குப்பை தொட்டியில் பிரசாத தொன்னைகளுடன் வெளிநாட்டு உயர் ரக காலி மதுபாட்டில் கிடப்பதும், அதனை பெண் தூய்மை பணியாளர் ஒருவர் கருப்பு நிற குப்பை சேகரிக்கும் பையில் கொட்டி கோவில் வளாகத்திலிருந்து வெளியே கொண்டு செல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ பக்தர்கள் மத்தியில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதே கோவிலில் ஊழியர்களுக்கு அசைவ பிரியாணி வழங்கியதாக எழுந்த சர்ச்சையை தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. திருக்கோனூர் இனிப்பு கடை ஒன்றில் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் பூசணம் பூத்து கெட்டுப்போன இனிப்புகள் விற்பனை, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. புதுச்சேரி திருக்கோனூர் கடைவீதியில் உள்ள Sri Mayilmark sweets and bakery கடையில் கெட்டுப்போன இனிப்பு மற்றும் கார வகைகளை விற்பனை செய்யப்படும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த கடையில் உள்ள அனைத்து ஸ்வீட் மற்றும் கார வகைகள் பூசணம் பூத்து துர்நாற்றம் வீசுகிறது. எத்தனை பேர் இந்த கடையில் தங்களது குழந்தைகளுக்கு ஆசை ஆசையாக வாங்கி சென்றிருப்பார்கள். இதை சாப்பிடும் பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஏதேனும் உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் யார் பதில் சொல்வது? இப்படி பணம் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு கெட்டுப்போன உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் இது போன்ற கடைகளில் அவ்வப்போது புதுச்சேரி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து சீல் வைக்க வேண்டும். இப்படி செய்தால் மட்டுமே யாரும் பொதுமக்கள் உயிருடன் விளையாட மாட்டார்கள் என்றும் திருக்குணர் மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் அறிவிப்பின்படி மதவாத கட்சியான பாஜகவுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவித்தபடி மதவாத கட்சியான பாஜகவுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்ற அவர், தமிழக திமுக அரசின் செயல்படாத தன்மைகளை மறைக்க சில விஷமிகள் திட்டமிட்டு வதந்தி பரப்புவதாகவும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் எந்த திட்டத்தை தொடங்கினாலும் ஆட்சியாளர்கள் நிதி ஆதாயம் தேடுவதிலேயே குறியாக உள்ளனர் என்றும், அனைத்து துறைகளிலும் ஊழல் புரையோடி உள்ளதால் நிர்வாக திறனற்ற அரசாக உள்ளது என்றும் கூறினார். புதுச்சேரியில் மத்திய மாநில அரசுகளின் நிதி பங்களிப்புடன் கடந்த 2017ஆம் ஆண்டு சுமார் ரூபாய் 1800 கோடி அளவில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல திட்டங்கள் செயல்படுத்த முடிவு செய்த நிலையில் இதுவரை சுமார் ரூபாய் 700 கோடிக்கு மட்டுமே பணிகள் துவக்கி வைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வாழைக்குளத்தில் 220 பயனாளிகளுக்கு 20 கோடி செலவிலும், குமரகுரு பள்ளத்தில் 216 பயனாளிகளுக்கு ரூபாய் 45.50 கோடி செலவில் அடுக்குமாடி கட்டிடம் கட்டுவதில் மெகா ஊழல் நடந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டிய அன்பழகன் அவர்கள், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நடந்த விஞ்ஞான ஊழல் குறித்து ஆளுநர் கைலாசநாதன் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றார். முதலமைச்சர் ரங்கசாமி தொகுதியான தட்டாஞ்சாவடியில் அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற கோரியும் பல ஆண்டுகளாக செயல்படாத ஹைமாஸ் விளக்குகளுக்கு மலர் வளையம் வைத்தும் அதிமுகவினர் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தட்டாஞ்சாவடி, ஏனாம் என 2 தொகுதிகளில் ரங்கசாமி போட்டியிட்டார். ஏனாம் தொகுதியில் தோல்வியடைந்த ரங்கசாமி தட்டாஞ்சாவடி தொகுதியில் வெற்றி பெற்று முதலமைச்சராக பதவியேற்றார். தட்டாஞ்சாவடி தொகுதியில் வெற்றி பெற்ற அவர் இதுவரை அப்பகுதி மக்களுக்கு நன்றி கூறவில்லை என்றும் கூறப்படுகிறது. அடிப்படை வசதிகளை நிறைவேற்றவில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்நிலையில் தட்டாஞ்சாவடி தொகுதியில் சாலைகளை சீரமைக்க வேண்டும், வாய்க்கால்களை தூர்வார வேண்டும், சுத்தமான குடிநீர் வழங்க வேண்டும், மின் அழுத்த குறைபாடுகளை சரி செய்ய வேண்டும், பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டு மைதானம் அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக் கோரி தொகுதியின் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில செயலாளர் அன்பழகன் அனுமதியுடன் தொகுதியின் செயலாளர் கமல்தாஸ் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு தாகூர் நகர் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முதலமைச்சருமான ரங்கசாமியை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் பல ஆண்டுகளாக செயல்படாமல் உள்ள ஹைமாஸ் விளக்குகளுக்கு மலர் வளையம் வைத்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில இணை செயலாளர் திருநாவுக்கரசு, மாநில துணை செயலாளர் நாகமணி, அண்ணா தொழிற்சங்க துணை செயலாளர் ராஜேந்திரன் உட்பட அதிமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர்.
இலவச வீட்டு மனைப்பட்டா கோரி குருவிக்கார குடும்பங்களை சார்ந்த திரளானோர் சட்டப்பேரவையை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அருகே உள்ள களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் திரளான குருவிக்கார குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அவர்கள் இலவச வீட்டு மனைப்பட்டா கோரி பல முறை அமைச்சர், முதல்வர் உள்ளிட்டோரிடம் மனுக்களை கொடுத்துள்ளனர். ஆனால் அவர்களுக்கான வீட்டு மனைப்பட்டா வழங்கப்படவில்லை. இந்நிலையில் முதல்வரை சந்தித்து மனு அளிக்க அவர்களில் பெண்கள் உள்ளிட்ட திரளானோர் சட்டப்பேரவை வளாகத்திற்கு வந்தபோது காவலர்கள் அனுமதிக்கவில்லை. இதனையடுத்து வாயிலில் நின்று காவலர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் பழங்குடியினர் அமைப்பின் சார்பில் முதல்வரிடம் பட்டா கோரி மனு அளிக்க உள்ளதாகவும் கூறினர். அதன் பிறகு முதல்வரிடம் பழங்குடியினர் அமைப்பை சார்ந்தவர்கள் மனு அளித்தனர். புதுச்சேரியில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான தீபாவளி உதவித்தொகையை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து மாநில மார்க்சிஸ்ட் செயலாளர் ராஜாங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுவை மாநில பொருளாதார வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிக்கும் தொழிலாளர்கள் நலன் புறக்கணிக்கப்படுகிறது. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு அரசு அறிவித்தபடி தீபாவளி உதவித்தொகைக்கான ரூபாய் 1500 இன்னும் வழங்கப்படவில்லை. இதை மார்க்சிஸ்ட் மாநில செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது. உதவித்தொகை கோரி CITU அமைப்பின் சார்பில் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். அவரது கால தாமதத்திற்கான காரணம் புரியவில்லை. தொழிலாளர் துறை ஆணையர் மற்றும் துணை ஆணையருக்கும் தொழிலாளர்கள் மீது அக்கறையும் ஆர்வமும் இல்லை என்பதையே கால தாமதம் உணர்த்துவதாக உள்ளது. ஆகவே இனியும் காலம் தாழ்த்தாமல் தீபாவளி உதவித்தொகையை வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூடப்பாக்கத்தில் உள்ள சுவடுகள் மழலையர் பள்ளியில் 2024 2025ஆம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு அறிவியல் கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி கூடப்பாக்கத்தில் உள்ள சுவடுகள் மழலையர் பள்ளியில் மூன்றாம் 2024 2025ஆம் ஆண்டு அறிவியல் கண்காட்சியின் துவக்க விழாவில் வில்லியனூர் விவேகானந்தா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் துணை முதல்வர் ரவி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். முன்னதாக நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் முக்கிய நிகழ்வுகளாக மழலையர்கள் அறிவியல் படைப்புகளாக அறிவியல் சார்ந்த படைப்புகள், வேதியியல் உருவாக்க படைப்புகள், விண்வெளி ஆராய்ச்சி போன்ற பல்வேறு படைப்புகளை உருவாக்கி பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்களின் பார்வைக்கு முன்வைத்து சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து நடைபெற்ற அறிவியல் கண்காட்சி நிகழ்ச்சியில் பள்ளியின் மழலையர்கள், பெற்றோர்கள், பல்வேறு பள்ளிகளை சார்ந்த மாணவர்கள், பொதுமக்கள் அறிவியல் கண்காட்சியை பார்வையிட்டு மழலைகளை வாழ்த்தி பாராட்டுகளை தெரிவித்தனர். மேலும் அறிவியல் கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தலைவர் மனோஜ் பிரபாகர் மலை, தலைமை ஆசிரியர் கலைசூர்யா ஆகியோர் தலைமையில் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் ஷர்மிளா, ரமணி, மஞ்சுளா, சசிகலா, ஹேமா மாலினி, செங்கேனி அம்மாள், தமிழ்வாணி, ராஜலட்சுமி மற்றும் நிர்வாக ஆசிரியர் சந்தோஷ் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாகவும் செய்திருந்தனர்.
புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் உலக கண் பார்வை தினத்தை அனுசரித்து விழிப்புணர்வு கூட்டம் நடத்தப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்ட அதிகாரி தணிகாசலம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் அறிவுறுத்தலின்படி உலக கண் பார்வை தினத்தை அனுசரித்து MOH Farooq Marakkayar பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளிடையே தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் அவர்கள் கண்களின் முக்கியத்துவம் பற்றி, பாதுகாப்பு பற்றி சிறப்புரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் 600க்கும் மேற்பட்ட மாணவிகள் திரளாக கலந்து கொண்டு பயன்பெற்றனர். பங்கு பெற்ற அனைத்து மாணவிகளுக்கும் எழுதுகோள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. சுகாதார பெண் மேற்பார்வையாளர் ஷகிலா, சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன், பள்ளி துணை முதல்வர் பிரேம்குமார், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கண் பரிசோதகர் மலர்விழி சிறப்புரையாற்றி நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர் நந்தினி மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பிராந்தியத்தை சார்ந்த 915 விவசாயிகளுக்கு நெல் உற்பத்தி மானியத்தை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் வழங்கினார். புதுவை அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் பயிர் உற்பத்தி திட்டத்தின்படி நெல் சாகுபடி விவசாயிகளுக்கு உற்பத்தி மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி நிகழ் 2024-2025 ஆண்டில் காரைக்கால் பகுதியில் குறுவை பருவத்தில் நெல் சாகுபடி செய்த 794 பொதுப்பிரிவு விவசாயிகளுக்கு ரூபாய் 82.77 லட்சம், அட்டவணை பிரிவை சார்ந்த 121 விவசாயிகளுக்கு ரூபாய் 8.81 லட்சம் என மொத்தமாக 915 விவசாயிகளுக்கு ரூபாய் 91.58 லட்சம் வழங்கப்படுகிறது. புதுச்சேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில தொகைக்கான காசோலையை புதுவை வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் விவசாயிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வேளாண் இயக்குநர் வசந்தகுமார், காரைக்கால் கூடுதல் வேளாண் இயக்குநர் கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த தொகையானது விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். முத்தையல்பேட்டையில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ரூபாய் 16 லட்சம் மதிப்பில் புதியதாக கட்டப்பட்டுள்ள யோகா மையத்தை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் அவர்கள் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ரூபாய் 16 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஆரம்ப யோகா மையத்தின் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி புதிய யோகா மையத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மருத்துவத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல், துணை இயக்குநர் ஆரம்ப சுகாதார நிலையம் டாக்டர் ரகுநாத், முத்தியால்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி doctor Ashwini, homeopathy doctor Dhanalakshmi, Siddha doctor Shanthi மற்றும் பொதுப்பணித்துறை கட்டிட பிரிவு உதவி பொறியாளர் ரவீந்திரன், இளநிலை பொறியாளர் குமார் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர்கள், ஊழியர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் வேமனவெளி பாலாஜி நகரில் ரூபாய் 32 லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் துவக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வேமனவெளி பாலாஜி நகரில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக ரூபாய் 32,64,000 மதிப்பீட்டில் தார் சாலையுடன் கூடிய பக்கவாட்டு கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளைநிலை பொறியாளர் சத்ய நாராயணன் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கிருமாம்பாக்கம் போக்குவரத்து போலீசாருக்கு ரெஃப்ளெக்ட் ஜாக்கெட். கிருமாம்பாக்கம் தெற்கு பகுதி போக்குவரத்து காவல் நிலையத்தில் பணிபுரியும் போலீசார்களுக்கு தன்னார்வ நிறுவனம் சார்பில் ரெஃப்ளெக்ட் ஜாக்கெட் மற்றும் ஒயிட் கைக்ளோஸ் வழங்க போக்குவரத்து போலீஸ் சூப்பிரண்ட் மோகன்குமார் ஏற்பாடு செய்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக Puducherry senior police superintendent Praveenkumar Tripathi கலந்து கொண்டு வழங்கினார். இதில் police superintendent Mohankumar, inspector Ganesan, sub inspector Bhaskaran, Chandrasekaran, Pondicherry heritage ladies circle 187 அமைப்பின் சேர்மன் அக்ஷயா மற்றும் அமைப்பினர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். கூனிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் அன்னாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆண்டிற்கு ஒருமுறை வரும் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. சிவன் காலடியில் படைக்கப்பட்ட பிரசாதத்தை சாப்பிட்டால் நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பதும் ஐதீகம். அதன்படி ஐப்பசி மாத பௌர்ணமியான இன்று கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாத தியான திருக்குடிலில் ஐப்பசி மாத அன்னாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு காய்கறிகளால் அலங்கரிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமாக காய்கறிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலயக்குழு தலைவர் உட்பட ஆலயக்குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாகவும் செய்திருந்தனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாரதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனை மற்றும் பஞ்சமுக தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் யோகமயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கர நாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஏம்பலம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வடிவாம்பிகை உடனுறை சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. புதுவையை அடுத்த நெட்டப்பாக்கம் தொகுதி ஏம்பலம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வடிவாம்பிகை உடனுறை சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்தில் 25ஆம் ஆண்டு ஐப்பசி மாத அன்னாபிஷேக பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. பகல் 12 மணியளவில் சந்திர மௌலீஸ்வரருக்கு அன்னம், காய்கறிகள், பழங்கள் மற்றும் பூக்கள் ஆகியவற்றை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. முன்னதாக சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து வழிபாடு நடைபெற்றது. இவ்விழாவில் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்பெற்றனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பு அதிகாரி குமரேசன், ஊர் பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கோவிந்தராஜ் உட்பட கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.